சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகமும் பரணியும் வந்து தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள அவ்வளோ இருக்குமே வந்து அவங்க இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிடவும் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து உடனே சண்முகம் சொல்கிறாங்க, தீபாவளி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, நம்ம எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது உடனே கனி வந்து ஐ ஜாலி நம்மளுக்கு தீபாவளி வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் வந்து இது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குட்டி சூடாமணிக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படின்னு அவங்க கொடுக்கவும் அப்போ கனி வாங்கி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அண்ணா குட்டி சூடாமணிக்கு வந்து பாவாடை சட்டையாக ரொம்ப சூப்பராக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து வந்து ரத்னாவே அறிவழகனையும் கூப்பிடுறாங்க. உங்க தலை தீபாவளிக்கு இந்தாங்க பட்டு வேஷ்டியும் பட்டு புடவையும் இருக்கு அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேருமே வாங்கிடுறாங்க. அதே மாதிரிக்கு இசைக்கு கூப்பிடவும் உனக்கும் அது வரைக்கும் முத்துப்பாண்டிக்கும் வந்து இதில் ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது இசைக்கும் சந்தோஷமா வாங்கிடுறாங்க. அப்போ அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க வந்து வீராவை கூப்பிடுதாங்க. வீராவை கூப்பிட்டதுமே உனக்கும் சிவபாலனுக்கும் இதில் ட்ரெஸ் இருக்கு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே உடனே இசைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா எனக்கு கொடுத்த சரி, சிவபாலனுக்கு வந்து எதுக்காக ட்ரெஸ்ஸை என்கிட்ட கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு பரணிக்கிட்டையும் சண்முகத்திட்டையும் கேட்கவும் அப்போ பரணி சொல்றாங்க, ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளி தான், அதான் உங்க ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ்ஸை நான் கொடுக்குறோம் அப்படின்னு பரணி சொல்லும் போது உடனே வீரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு எனக்குள்ள ட்ரெஸ்ஸை மட்டும் தந்தா போறோம், உன் தம்பிக்குள்ள ட்ரெஸ்ஸை உன் தம்பிக்கிட்டே போய் கொடுத்துக்க அப்படிங்கும் போது என்ன இன்னும் இதுக்கு மேலே நீ மறைச்சிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சண்முகம் சொல்லும் போது என்ன நான் அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது இங்க பாரு வீரா எதுக்காக நீ இந்த மாதிரி ரெட்டை வசம் போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் நான் ஒன்றும் அப்படிலாம் போடலை அப்படிங்கிறாங்க. இங்க பாரு நான் தான் ஸ்டேஷன்ல வாசல்ல நடந்தது எல்லாத்தையும் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் அப்படிங்கவும் உடனே வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கனி இசைக்கும் கேட்டுட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சுதா இவ என்னெல்லாம் பண்ணுனா தெரியுமா அப்படின்னு பரணி சொல்லிட்டு இருக்கவும் உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வைகுண்டம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் பரணி சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு கேட்கவும் ஆமாப்பா பரணி சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் கூட வந்து வீராவுக்கு சிவபாலனை பிடிக்கல போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இவா பேச்சை கேட்டுட்டு நானும் ஆடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்து வீரா பற்றி சொல்லும் போது கூட நான் நம்பலை, நான் தான் நேரில் பார்த்தேனே, இவ வந்து சிவபாலனை தன்னுடைய புருஷனை சொல்லிக்கிட்டு அவனை அடிச்சதுமே சவுந்தரபாண்டியை என்ன திட்டு திட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே வீரா சொல்கிறாங்க, எங்க பாரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அந்த இடத்துல வேற யாராக இருந்தாலும் நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன் அப்படிங்கவும் அப்படியா அந்த இடத்துல நீ யாராக இருந்தாலும் இந்த மாதிரி தான் நீ பேசி தடுத்து நிறுத்திருப்பிய அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வீரா வந்து அப்படியே பேச்சை மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அப்போ உடனே வந்து சண்முகம் பக்கத்தில் வராங்க. வீரா எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, உன் மனசுல சிவபாலன் இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, நீ அவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்காக சம்மதிச்சேன்னா நானா வேண்டானாமா சொல்லிட போறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ சிவபாலனோட சேர்ந்து வாழ்றதில்ல இந்த அண்ணனுக்கு ரொம்பவே சந்தோஷம்தாம்மா, அதனால உங்கள் ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளிக்கு தான் உங்கள் ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ்ஸை உங்ககிட்டே நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வீரா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் இப்போ வைகுண்டம் சொல்கிறாங்க, பாத்தியால இவ இவ்வளோ தூரம் வந்து அவனை பற்றி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு வெளிப்படையாக இவ பொய்யா நடிச்சிட்டு இருந்திருக்கிறா அப்படின்னு சொல்லும் போது, அது மட்டும் இல்லை, என் புருஷனை யாராவது பேசுனீங்கன்னா சும்மா விட மாட்டேன், அது எந்த அப்பனா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கூட சொன்னா அப்படின்னு சண்முகம் சொல்லவும், ஓஹோ அப்போ அவ என்னை சேர்த்து தான் பேசியிருக்கிறாளா, அப்போ சிவபாலனா நான் ஏதாவது சொன்னாக்கி அவ ஏன்ட்டு இப்படி தான் சண்டைக்கு வருவாளோ அப்படின்னு வைகுண்டம் கேட்கும் போது உடனே பரணி சொல்கிறாங்க, ஆமாம் மாமா கண்டிப்பாக உங்ககிட்டே சண்டைக்கு வருவா அப்படிங்கவும் அப்போ சண்முகமும் சொல்கிறாங்க, ஆமாப்பா சிவபாலனை நீங்கள் ஏதாவது திட்டுங்கல்ல அப்போ வந்து வீராவை பற்றின்னு தெரியும் அப்படின்னு சொல்லவும் உடனே வீரா வந்து அண்ணா சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படிங்கும்போது, வீரா உன் மனசில் உள்ளதான் நான் தான் பார்த்துட்டோம்ல, நீயும் சிவபாலனும் சேர்ந்து வாழணுமா, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லவும் வீராவும் சந்தோஷமா அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. இதை பார்த்ததுமே இசைக்கு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ வீரா வந்து தன்னுடைய மனசை மாத்திக்கிட்டால அதுவே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவங்க முத்துப்பாண்டி வராங்க. என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் தீபாவளியெல்லாம் வந்தாச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இசைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது இல்லை மாமா, அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கும்போது என்ன டி என்ன சொல்ற அப்படின்னு முத்துப்பாண்டி கேட்டுட்டு இருக்கவும் உடனே இசைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம எவ்வளவு தூரம் நம்ம வீராவையும் சிவபாலனையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டோம், அது இப்போ சுலபமாவே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கும் போது உடனே இசைக்கு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கிட்டதுமே முத்துப்பாண்டி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே வந்து சண்முகத்துல சொல்றாங்க, என்ன முத்துப்பாண்டி இதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமால நான் கூட வந்து வீராவையும் சிவபாலனையும் சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே என்கிட்ட சொன்னீங்க, அப்போ வீராவுக்கு இஷ்டம் இல்லாதனாலதான் நானும் வந்து அவளுக்கு வந்து சப்போர்ட்டா இருந்தேன், ஏன்னா எல்லாருமே அவளுக்கு எதிராக மாறிட்டோம்னா அவ எப்படி தாங்கிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா அவ மனசுலயே சிவபாலனை ஏத்துக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கு அப்புறமா நான் எதுக்காக குறுக்க நிக்க போறேன், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாலே எனக்கு போறோம் அப்படிங்கவோ இதை கெட்டதுமே முத்துப்பாண்டி வந்து சண்முகத்தை அப்படியே கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் நான் இன்னைக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ உடனே இசைக்கு சொல்றாங்க, இங்க பாருங்க எங்க அண்ணன் வந்து நம்மளுக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கிறாரு தலை தீபாவளிக்கு அப்படிங்கவும் அப்போ முத்துப்பாண்டி அதையும் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே ஹாப்பியா இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இந்த சந்தோஷம் எப்பவுமே நம்மளுக்கு நீடிச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து பரணியிட்ட வந்து அவங்க முத்துப்பாண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கடையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு ஆயாச்சு அப்படிங்கும்போது அப்ப சண்முகத்தினு கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது ஆமால எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்குது, அநேகமா இன்னைக்கு வந்து எல்லா பொருளும் வந்துரும் அப்படின்னு சொல்லவும் சரி டைம் ஆகி போச்சுது வா நம்ம ரெண்டு பேரும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணியும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க கடைக்குள்ள எல்லா சாதனமும் வந்து வந்துட்டு இருக்குது, கடையும் ரெடி ஆயிட்டு இருக்கவும் இதை வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து சனின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓஹோ தீபாவளிக்காக நீ கடை போட்டுட்டு இருக்கிறியா, இதை உடனே நான் ஐயா கிட்ட சொல்லணுமே அப்படின்ட்டு உடனே சனின்னு பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இப்படி தீபாவளிக்காக சண்முகம் வந்து இந்த மாதிரிக்கு கடை போட்டுட்டு இருக்கிறான், எப்படியும் அநேகமாக ஒரு 10 லட்ச ரூபாயை செலவு பண்ணியிருப்பான் போலுக்கு அப்படிங்கவும் இது கிட்டதுமே சவுந்தரபாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னல நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாங்க ஐயா 10 லட்ச ரூபா செலவாகிருக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு பொருளெல்லாம் வந்து இறங்கி இருக்குது, அது மட்டும் இல்லை இப்படிலாம் வந்து வியாபாரம் பண்ணினோம்னா அவ்வளோதான் ரொம்ப ஜோராக நடக்க ஆரம்பிச்சிரும், அவன் எங்கேயோ போயிடுவான் அப்படிங்கும்போது அவனுக்கு எப்படி 10 லட்ச ரூபா கிடைச்சிச்சின்னு தெரியல அப்படிங்கும்போது எப்படியோ கிடைச்சிருக்கும், எங்கேயாவது வட்டிக்கு வாங்கியிருப்பான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும், அப்படியா இந்த கடையை அவன் எப்படி நடத்திருதான்னு பார்க்குற அப்படிங்கும்போது, நீங்கள் என்னங்கய்யா சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இந்த கடையை வச்சு இவனுடைய கதையை நான் முடிச்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பொருளெல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்கவும் அப்போ அதில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து இவங்க ரெடி பண்ணி வைக்கிறாங்க. சவுந்தரபாண்டி வெடிக்கிற மாதிரிக்கு ஒரு பொருளை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க சுபம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எழுதவும் உடனே சனின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னங்கய்யா சுபம்னு எழுதி போடுதீங்க அப்படிங்கவும், ஆமாம் அவங்க கதையெல்லாம் முடிய போதில்ல, அதனால தான் சுபம்னு எழுதி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஓஹோ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த பொருளையும் வந்து சேர்த்து அவங்க கடையில் வந்து இறக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாமே இறக்கி முடிச்சது போகும்போது உடனே வந்து அவங்க சண்முகம் வந்து சொல்கிறாங்க, அதாவது கொஞ்சம் பொருளை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை அவங்க ஆட்டோவில் ஏற்றிட்டு இருக்கும்போது அப்போ சவுந்தர பாண்டி அனுப்புனாங்களா அந்த பொருளையும் வந்து அவங்க ஆட்டோவில் அனுப்பி விடுதாங்க. இது வந்து நம்ம வீட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வீட்டில் கொண்டு அதை போய் இறக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க சண்முகமும் பரணியும் வந்து கடை எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சிருந்தாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வீட்டுக்கு வரவும் அங்கே பார்த்தோம்னா வந்து அந்த பொருளெல்லாம் இறக்கி வச்சதுமே கனி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பாக்ஸுக்கு மேலே வைகுண்டம் உட்காந்து அவங்க வந்து தீபாவளிக்காக பலகாரம்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்னாவும் அறிவழகனும் வந்து எல்லாமே வந்து அவங்களுக்காக உதவி பண்ணிட்டு இருக்கவும் சண்முகம் அங்கே வராங்க. என்னப்பா பலகாரம்லாம் சுட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஆமால பலகாரம்லாம் சுட்டுட்டு இருக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் தலை தீபாவளிலாம் எல்லாருக்கும், அதனால தான் பலகாரத்தை எல்லாத்தையும் வீட்டிலேயே சுட்டுட்டு இருக்கிறேன், ஏன்னா எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அந்த சுபம்னு எழுதியிருந்தாங்களா அந்த பாக்ஸ் மேலே தான் வைகுண்டம் வந்து உட்காந்து பலகாரத்தெல்லாம் சுட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க சுட்டுட்டு இருக்கும்போது சின்ன ஒரு நெருப்பு வந்து பக்கத்தில் வந்து விழுந்துருது. அதை கவனிக்காம இவங்க எல்லாருமே நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா உன் கையால பலகாரம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுதுப்பா அப்படின்னு சொல்லவும், அதுக்கு என்னல்ல ஒன்று சாப்பிட்டு பாரு அப்படிங்கும்போது உடனே சண்முகம் சாப்பிட்றதுக்காக வராங்க. அப்போ வைகுண்ட பக்கத்தில் வந்து சின்னதாக ஒரு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கவும், அப்பா அதில் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா இந்த பாக்ஸ் எதுக்காக நீ இதில் போட்டு உட்காந்துருக்குற அப்படிங்கும்போது, ஏல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வைகுண்டம் கேட்கும்போது அந்த பாக்ஸில் வந்து பட்டாசு இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ மட்டும் கொஞ்சம் அது வந்து பக்கத்தில் இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதை அவங்க ஓப்பன் பண்ணவே இல்லை. ஆனால் வந்து அது என்ன நடக்க போகுது, சவுந்தரபாண்டி வந்து இவங்க குடும்பத்தோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதனால என்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது, சண்முகம் வந்து அதை கண்டுபிடிச்சிருவாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.